Bigg Boss வீட்டில் 19வது நாளுக்கான முதல் ப்ரொமோ வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரொமோ, அதாவது இன்னைக்கான எபிசோடில் நிறைய ஃபன்னான விஷயங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லுது. அதாவது இப்போ வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஒரு டாஸ்க்கு, விளையாடு இல்லைனா வெளியேறு அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க. இந்த டாஸ்கில் ஒவ்வொரு போட்டியாளர்களும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் வந்து எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருடைய பெயரை சொல்லி அதற்கான சில காரணங்களை வந்து சொல்லணும். இது வந்து ரகசியமாக தான் இந்த வாக்கெடுப்பு வந்து நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட்டும் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் நடக்குது. முதல்ல சிபி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தூங்குற நேரமெல்லாம் உட்காந்து உட்காந்து பேசிட்டு காலை நேரத்தில் தூங்குறது அப்படின்னு சொல்லி பிரியங்கா மற்றும் நிரோப் இவங்க ரெண்டு பேர்த்த வந்து சொல்கிறாரு. அப்புறம் பவானி, மதுமிதா இவங்க எல்லாருமே பிரியங்கா, அபிஷேக், நிரோப் இந்த 3 பேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருண் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அபிஷேக் வந்து மைக் இல்லாமல் நிறைய டைம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அபிஷேக் வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய எல்லா ப்ரோமோலையும் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாச்சும் ஒரு சேட்டைகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அடிக்கடி இந்த பிரியங்கா, நிரோப், அபிஷேக் இவங்க 3 பேருமே மைக் இல்லாமல் பேசுகிறது, கையில் வந்து எழுதி பேசுகிறது, ஸோ இந்த மாதிரி நிறைய இல்லீகலான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இதெல்லாம் கவனிக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட்டாக தான் இருக்குது. ஒருவேளை விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால பிரியங்காவுக்கு வந்து நிறைய சலுகைகள் வந்து கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து நிறைய கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஐக்கியும் அபிஷேக்கை தான் சொல்கிறாரு, அண்ணாச்சியும் பிரியங்காவை தான் சொல்கிறாரு. வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் வந்து வருது. முதல்ல Abhishek hello hello mic testing அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கழுத்தில் ஒரு போர்டு வந்து மாட்டுறாங்க. அடுத்து நிரோ, பிரியங்கா இவங்க 2 பேருக்குமே ஒரே மாதிரி தான். அதாவது இரவு நேரங்கள் ஃபுல்லாக பேசிட்டு பகல் நேரங்கள் ஃபுல்லாக தூங்குறது. ஸோ அதனால் இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோ வந்து அவருடைய கழுத்தில் வந்து மாட்டுறாங்க. மூன்றாவது அபிநய். அபிநய் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் முழுவதுமாக அவர் வந்து இங்கிலீஷ்லேயே தான் பேசிகிட்டு இருப்பார். தமிழ் வந்து அந்தளவுக்கு தெரியாத மாதிரியே பேசுவார். ஸோ அதனால் அவருக்கு வந்து basically I don't know தமிழ்யா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ வந்து மாட்டுறாங்க. நாலாவது மது அண்ட் ஐக்கி இவங்க வந்து இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய டவுட் வந்து இருக்குது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நான் நானாக தான் இருக்கேன், அதனால தான் வெட்டியாக பொழுத கழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கழுத்தில் ஒரு போர்டை வந்து மாட்டுறாங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி உள்ள நிகழ்ச்சியில் ஒரு சின்ன டாஸ்க் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்றைக்கான எபிசோடு வந்து கொஞ்சம் ஃபன்னாக தான் போகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போவும் அதுதான் நடந்திருக்கு. ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இன்றைக்கான எபிசோடில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.